ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சின்னதாக ஒரு பீடா போடுற மாதிரி பேச மாதிரி இருக்கு எனக்கு. இவங்க இருவரும் லெஜண்ட் மாதிரி பெருசு நிறைய பேசியிருக்காரு சார், அதை விட நிறைய பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் நான் பேசணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஓகே சார் கூப்பிட்டாரு. சில விஷயங்கள்
இதெல்லாம் ஜீரணம் ஆகணும், இதெல்லாம் ஜீரணம் ஆகணும்னா அதை பேச.
நேற்று எனக்கு ஒரு இந்த வாசுதேவன் நாயரனுடைய சில சில ஷார்ட்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு அவருடைய சிறுகதை இதெல்லாம் வாசிக்கும் போது அவரை வந்து ஒரு புகைப்படம், அவருடைய ஒரு இன்டர்வியூ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவர் கொஞ்சம் அணுகுவதற்கு இணக்கமானவராக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அவருடைய முகபாவம் இருந்த மாதிரி இருந்துச்சு.
தம்பி தம்பி, நான் ஒரு இலக்கிய கூட்டத்தில் இருக்கேன், நைட்டு ராத்திரி ராத்திரி ரொம்ப சமயம் நல்லா இருக்கும்.
ஏன்னா கடந்த ஆண்டு 91வது வயதுல மோகன்லாலுடைய ஒரு படத்தை பார்த்துட்டு அவர் வெளியில வராரு.
சரி, முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ஏன்னா இவருடைய கேரக்டர் அந்த எம். டி. வாசுதேவன் நாயருடைய ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் மோகன்லால் நடிக்கிறது வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு பல இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அப்ப கூட அவருடைய அந்த முகம் வந்து இந்த மலையாளத்துல கௌரவம்னு சொன்னா என்னன்னா என்ன பெரிய ஒரு கௌரவம் பாவிச்சு, அது ஒரு பெரிய தமிழ்ல சொல்ற மாதிரி ஒரு கௌரவம் கிடையாது, என்ன ரொம்ப கௌரவமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவருடைய முகம் எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுது. அதோட என்னால நேற்று இருந்து அவரை பத்தி வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு இன்னைக்கு சுகுமாரன் சார் வராரா, எம்டி சார் வராராங்கிற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஒரு பயம் உள்ள இருந்துட்டே இருந்துச்சு. இவருக்கும் அவருக்குமான தொடர்பெல்லாம் எனக்கு தெரியாது. சுகுமாரன் சார் நான் பார்த்ததில்லை, நான் கூகுளில் தேடி பார்க்கவும் விரும்பல. ஏன்னா அவருடைய ஃபேஸ் பார்க்கும் போதெல்லாம் இப்படிதான் சுகுமாரன் சார் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே தான் நான் வந்து கொஞ்சமா, ரொம்ப இல்லை, கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏதாவது தவறுகள் இருந்தா சொல்லிருங்க சார், கடைசியா நாங்க சரி பண்ணி கொள்கிறோம். இவருடைய எம்டி சாருடைய பல நேர்முகங்கள்ல பேசும்போது இந்த எழுத்தாளர்கள் அனைவருமே வந்து ஒரு அடிப்படையாக ஒரு வறுமையில் இருந்ததுனாலதான் இவ்வளோ வலியோட வேதனையோட ஒரு படைப்புகளை தர முடியுதா அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல அவருடைய அந்த இளமை காலகட்டத்துல குழந்தையாக இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு செல்லும் போதும் சரி, அவருடைய வறுமையை வந்து அவர் தொடர்ந்து பயணத்துல எடுத்துட்டே வந்திருக்காரு அப்படிங்கிறது சில இடங்கள்ல ஆணித்தரமா அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் அவருடைய ஒரு சில கதைகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் என்ன நினைச்சிட்டாராமா, நம்ம கதைகள் நிராகரிக்கிறதுக்கு, ஏன்னா எஸ்கே பொற்றைக்காடுனுடைய அந்த கதைகளையும் வழிகளையும் வந்து ரொம்ப அவர் விரும்பி அவருடைய கதைகளை வந்து நம்மளும் வந்து பின்பற்றணும் அப்படின்ட்டு நிறைய எழுதியக்கூடியவர். அப்போ அவருடைய பேர் வந்து அவருக்கு ஒரு சின்னதாக இருக்குது, வாசுதேவன் அனுப்பினால தான் ஒருவேளை நிறைய பேர் நிராகரிக்கிறார்களோ அப்படிங்கிறக்காக கூட அவர் VSK Pottekkatt மாதிரி VN Thekkeppadu அப்படின்னு வச்சிருக்காரு. அப்படி வச்சு சில கதைகளை அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய பேரை வந்து மாடத்து தெக்கேப்பாட்டு வாசுதேவ நாராயண் நாயர். ஏன்னா வரது எல்லாமே தகழி சிவசங்கரன் பிள்ளை, SK Pottekkatt. So ஊர் பேர் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒருவேளை பத்திரிகைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமோ அப்படிங்கிறனால நான் இந்த பேரை வந்து எம். டி. வாசுதேவன் நாயர் அப்படின்னு வச்சு சில பத்திரிகைகளுக்கெல்லாம் அனுப்பினேன் அப்படிங்கிறது அவருடைய நேர்முகத்தில் அவர் சொன்னது.
அதனுடைய கிளைக்கதையும் சேர்த்து சொல்லுங்க.
இல்லை சார், அது
அதில் ஒரு கிளைக்கதையும் இருக்கு.
நான் இந்த இன்டர்வியூவில் சொன்ன வச்சுங்க.
அதுலேயே தான் இருக்கு. சின்ன பையனா வந்து கதைகள் எல்லாம் அனுப்புகிறோம் அப்படின்னு. அப்போ வந்து ரொம்ப எழுத்து ஆர்வம் அதிகம். அதனால் எல்லாமே செய்யலாம் அப்படின்னா நம்ம எழுதலாம், கவிதை எழுதலாம், கதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மனோராஜ்யம், மாதృభூமி, சிநேகிதன் மூணுக்குமே வந்து கதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு மூணையும் அனுப்பிட்டார். மூணு வந்து பப்ளிஷ் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற போது தான் வந்து எம். டி. வாசுதேவன் நாயருங்கிற ஒரு பேருக்கு வந்து வருவோம். அப்போ வந்து ஒரு ஏதோ பெரிய மனுஷன் அப்படின்னு நினச்சிக்குவாங்க அப்படின்னு அந்த பேரை வந்து இது பண்ணார். ஏன்னா பலமுறை வந்து அதை வந்து ஒரு தமிழ் சூழலில் வந்து அப்படி யாரும் வந்து நமக்கு யாரும் பேர் அப்படி பெயர்களோடு நமக்கு அறிமுகமானவங்க இல்லை. சோ விருதாசலம் பிள்ளைன்னு ஒருத்தர் எழுதுறார், புதுமை பித்தனில் தான் எழுதினார். ஆனால் மலையாளத்தில் வந்து அது பேரோடு இயல்பாக போனது. வைக்கிற போதே பேர் வாசுதேவன் நாயர்னு தான் வச்சுருப்பாங்க, வாசுதேவன் மட்டும் வச்சிருக்க போகிறது இல்லை. ஏன்னா அது ஒரு கேள்வியாக வந்தபோது தான் வந்து அந்த பதிலை வந்து அவர் சொல்ல ஆரம்பிச்சார்.
அவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப குறைவு. அதனால தனக்குள்ளேயே எப்படி இந்த எழுதுகிற ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க, எப்படி இது ஆரம்பமாச்சு அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவார், நான் வந்து வேற பொழுதுபோக்கு கிடையாது, எனக்குள்ளேயே நிறைய சொல்லி பார்ப்பேன். எல்லாரும் பார்க்கிற சம்பவம் தர்ஷின்கரா கூட சொல்லுவார், சாதனையாளர்கள் வந்து எதையும் வித்தியாசமாக யோசிக்கிறதுல அவர்கள் செய்வதையே வித்தியாசமாக செய்கிறார்கள் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நான் எல்லாரும் பார்க்கின்ற ஒரு சம்பவத்தை தான் நான் எனக்குள்ளேயே சொல்லி பார்ப்பேன். இது இந்த கேரக்டர் இப்படி இருந்தால் இப்படி நல்லா இருக்குமே, இப்படி இருக்குமே அப்படின்ட்டு நான் எனக்குள்ளேயே நிறைய கதைகள் சொல்லி சொல்லி அதை வந்து நான் வந்து எழுதணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து எழுதியிருக்கேன் அப்படின்ட்டு. அந்த வகையில் வந்து அவர் என்னன்னா, நமக்கு இப்போ எல்லா வாய்ப்பும் இருக்குது. இப்போ இருக்கிற தலைமுறைக்கு நம்ம கையில் இருக்கிற ஃபோன்லேயே வந்து கூகுளில் பார்த்தா எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பயன்படுத்துவது கிடையாது. அவருடைய காலகட்டங்களில் அவர் புத்தகம் வாசிக்கிறத ரொம்ப விரும்பியிருக்காரு, புத்தகம் வாசிக்கணும்னு. அவர் படித்த லைப்ரரி சின்ன ஒரு லைப்ரரி, கொஞ்சம் பழைய புத்தகங்கள் தான் இருக்கும், புதுசாக அப்டேட் எல்லாம் இருக்காது. அங்கேயே போய் புத்தகம் கேட்கும்போது அந்த லைப்ரரியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, போ அப்புறமா வா. ஏன்னா அவருக்கு என்ன ஒரு சோம்பேறித்தனம்னா அந்த ரெக்கார்டை எடுத்து எழுதுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் பட்டுட்டு புத்தகம் எல்லாம் வாசிக்கிறதுக்கு கூட கிடைக்காத ஒரு காலகட்டம். அப்போ அவருக்கு இருந்த ஒரே சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் அக்கித்தம் இருந்திருக்காரு. அவருடைய வீட்டில் போய் அவர் கொடுக்குற நூல்களை எல்லாம் வாசிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய வாசிப்பின் மூலமா வந்து எழுதுற அந்த துறைக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுல வந்து இருட்டின்டே ஆத்மாவு அப்படிங்கிற ஒரு சின்ன சிறுகதை புத்தக, அந்த சிறுகதையினுடைய தொகுப்பு 8 கதைகள் இருக்கு. அதுல
எனக்கு
இருட்டின்டே ஆத்மாவுங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு மட்டும்தான் நான் இங்க வந்து எடுத்துக்கிட்டேன் இப்ப பேசுவதற்கு. இருட்டின்டே ஆத்மாவுங்கிறது ஃபர்ஸ்ட் கதை. அந்த கதையினுடைய சிறுகதை தொகுப்பினுடைய பேரும் அதுதான், அதனுடைய முதல் கதையும் அதுதான். அதனுடைய தொடக்கமே, இவருடைய கதைகள் எல்லாம் தொடங்குறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்று ஒழுக்காக இருக்கும். ஆற்று ஒழுக்குன்னா வாசிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது என்னாகும் என்னாகும் என்னாகும்னு அதை முடிக்காம வைக்கவும் தோணாது. ஆனா நம்ம முடிவுக்கு வரவும் மாட்டாரு அவரு. நம்ம ஒன்று யோசிச்சு நம்ம இந்த கதையை வாசிச்சுட்டே போவோம், அவர் சொல்லக்கூடிய முடிவு வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆற்று ஒழுக்கு, அதனுடைய ஒரு எளிமையான நடை. மலையாளத்துல தான் வாசிச்சேன் நானும். என்ன மொழிபெயர்ப்பு இருக்கா இல்லையான்னு தேடி வாங்குவதற்கு மலையாளமே வாசிச்சிடலாம் அப்படின்ட்டு மலையாளத்துல தான் வாசித்தேன். அதில் எனக்கு இருட்டின் ஆத்மாவு அப்படிங்கிற அந்த கதை மட்டும் நம்ம எல்லாரும் ஒரு பைத்தியத்தை ஒரு நம்ம பார்வையிலிருந்து பார்ப்போம். அந்த பைத்தியம் வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க, எப்படி உணர்றாங்க அப்படின்ட்டு. அந்த கதை எனக்கு ஏன் வித்தியாசமா பட்டது அப்படின்னா, அந்த பைத்தியத்தினுடைய மனநிலைமையிலிருந்து அவர் அந்த கதையை எழுதியிருப்பார். கடைசி வரை அந்த பைத்தியம் பிடித்த அந்த பையன் வந்து என்னென்ன உணர்வுகளை வந்து அனுபவிப்பாரு, அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியினுடைய லேண்ட்ஸ்கேப் அழகா கொண்டு போயிட்டு அந்த உணர்வுகள் என்னை வந்து அந்த சங்கிலியிலிருந்து யாராவது கழட்டி விடுங்க, யாராவது கழட்டி விடுங்க அப்படின்ட்டு ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடை இல்லாம அவனை உட்கார வச்சிருப்பாங்க, சங்கிலி போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சு. அப்போ அவனுக்கு ஒரே இருந்த ஒரு நம்பிக்கை என்னன்னா, அவன் சின்ன வயசுல இருந்து பார்த்த ஒரு அம்முக்குட்டிங்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இவனை பைத்தியமா நினைக்கல. அவன் வந்து என்ன சொல்லுவா, குட்டேட்டா உனக்கு எல்லாம் சரியாயிடும், நீ நம்பிக்கையோட இரு அப்படின்ட்டு சொல்லியிருப்பான். அவகிட்ட என்னுடைய பைத்தியம் தெளிஞ்சிருச்சு அப்படின்னு அவன் சொல்லிட்டா நான் வந்து பைத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோட இரவோட இரவா வந்து அந்த காலில் கட்டியிருக்கிற சங்கிலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடமெல்லாம் படிச்சதுன்னா நமக்கு கீழே வைக்கவே முடியல. ஓகே என்னாகும் என்னாகும் என்னாகுங்கிற மாதிரி ஒரு நடை எடுத்துட்டு போயிருப்பாரு. கஷ்டப்பட்டு அந்த சங்கிலியை கழட்டி அதுக்கப்புறம் தேடி போய் அந்த அம்முக்குட்டி வீட்டை போய் பார்த்தா அம்முக்குட்டி கடைசியில ஐயோ பைத்தியம் வந்துருச்சு அப்படின்பா. அவனுக்கு வந்து என்ன இதுக்கு மேல நாம வந்து திருந்திட்டோம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு நம்ம சொல்ல போறது ஒன்றும் கிடையாது. எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே போயிட்டு அவனே அவங்க ஃபேமிலியில சொல்லுவான், நான் பைத்தியம் ஆயிட்டேன், என்னை சங்கிலிலேயே கட்டி போடுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த பைத்தியத்தினுடைய மனநிலைமையிலிருந்து யோசிக்கிறதுங்கிறது ஒரு இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்களுக்கு தான் முடியும். ஏன்னா நம்ம வாசிக்கும் போது இந்த பைத்தியம் நம்மளுடைய நிலைமையிலிருந்து எண்ணுவோம். அந்த பைத்தியத்தினுடைய மனநிலைமையிலிருந்து அதை வந்து இருட்டுண்டே ஆத்மாவு அப்படின்னா ஒரு ஆத்மா வந்து இருட்டுக்குள்ள இருக்கிறத தான் விரும்புது அப்படிங்கிறத ஒரு அழகான தலைப்புல வந்து கொடுத்துருப்பாரு அந்த கதையில. அடுத்தது வந்து வாழ்க்கையில நம்ம யோசிக்காத நிறைய பக்கங்களை வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ பார்க்க முடியாத சில விஷயங்கள், அதாவது ரோட்ல இந்த சர்க்கஸ் அடிச்சுட்டு வருவாங்க, கொட்டுறது ஒருத்தங்க இருப்பாங்க, இந்த வளையம் போட்டு மாட்டுறது. நான் எங்க சின்ன வயசுல எல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். நீ இங்கேயும் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இப்போ இருக்கிற தலைமுறை பார்க்க வாய்ப்பில்லை. அவங்க வந்து இந்த கூத்தாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த ஒரு வேதனையை வந்து அழகா சொல்லியிருப்பாரு. அந்த குள்ளன் வந்து தனக்கு அவ்வளோ தூரம் அவன் வருத்தி அந்த அவனுடைய உடலை வருத்தி அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவனுக்கு நிறைய காசெல்லாம் விழுகும். அதுக்குன்னு ஒரு இன்சார்ஜ் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போயிட்டு எனக்கு இதுக்கு இந்த வருமானம் பத்தலை, கொஞ்சம் கூட கொடுங்க அப்படின்னு சொன்னதும் உன்னோட இதுக்கு இவ்வளோ போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து பேச நிற்க மாட்டாங்க. உடனே அந்த பெட்டி கொட்டெல்லாம் எடுத்துட்டு அடுத்த பக்கம் போவாங்க. இவனும் வேற வழி இல்லாமல் அந்த மூட்டையை தூக்கிட்டு போகிறது. இந்த மாதிரி நம்ம பார்த்தும் பார்க்காமல் செல்லுகின்ற சில விஷயங்கள் நம்ம அவங்களையெல்லாம் பார்ப்போம், முடிஞ்சால் நம்ம காசு போடுவோம், அவ்வளோதான். அவர்களுடைய மன உணர்வுகளை வந்து மிக அழகாக ஒரு கதையில் சொல்லியிருப்பார். இன்னொரு கதையில பிச்சை எடுக்கிறவங்க தான். பிச்சை எடுக்கிறவங்க போயிட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, ரொம்ப பசியாயிடும். அப்போ ஒருத்தர் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட உட்காந்துருவார். கடைசியில் அந்த கிளைமேக்ஸில் வரும்போது ஹோட்டலில் போய் சாப்பிட உட்காந்துருவார், சாப்பிட்ருவார். 2 பரோட்டா வாங்கி அவருக்கு பத்தலை, சாப்பிட்ருவாரு. மறுபடியும் பரோட்டா வாங்கி சாப்பிட்ருவாரு. காசு கேட்கும்போது எங்கிட்ட காசு இல்லை அப்படிம்பாரு. அப்போ அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து நல்லா திட்டுவார், நீ காசு இல்லாமல் எதுக்கு வந்து இங்கே உட்காந்த, நீ எதுக்கு சர்வ் பண்ண அப்படின்ட்டு அங்கே வேலை செய்கிறவங்களையும் கூப்பிட்டு திட்டுவாங்க. அப்போ இவன் வந்து ஒரு மாதிரி வேற மாதிரி அதை ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பான் அந்த பிச்சைக்காரன். ஏன்னா அவங்ககிட்ட காசு இல்லை, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அங்கே எல்லாரும் சேர்ந்து பைத்தியம் சொல்லிட்டு அடிக்க வந்துடுவாங்க தடி எடுத்துட்டு. அப்போ அவனுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே நம்மகிட்ட காசு இல்லாத பிரச்சனையை இப்படி கூட மறைக்கலாம் மாட்டிருக்குது, அதனால நான் பைத்தியமாகவே இருந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பைத்தியமாகவே ரியாக்ட் பண்ணிட்டு அந்த ஒரு வேளை உணவிற்காக வறுமையின் உச்சத்தை தொடுகின்ற அந்த ஒரு வேளை உணவிற்கு வேற வழி இல்லாமல் பைத்தியமாகவே நான் நடிச்சுட்டு போகிறேன் அப்படின்ட்டு அடி வாங்கினாலும் பரவாயில்ல, திட்டு வாங்கினாலும் பரவாயில்லன்ட்டு அந்த வறுமையினுடைய எல்லையை வந்து மிக அழகாக அந்த ஒரு கதையில சொல்லியிருப்பாரு.
இன்னொரு கதை வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர் இவருடைய அந்த நேர்காணலில் சொல்லும்போது ஆசிரியராக இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். நேற்று அதை கேட்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஃபீல் ஆச்சு. என்னென்னா, டுட்டோரியலில் வேலை செஞ்சுருக்காரு. கேரளாவில் படித்ததுனால நமக்கு இந்த டுட்டோரியல் பற்றி எப்படி இருக்குங்கிறது தெரியும். எங்கே தங்கறதுக்கு இடம் கிடையாது. இது வந்து அவருடைய ரியல் லைஃப்பில் தங்கறதுக்கு இடம் கிடையாது. என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து டுட்டோரியலில் 2 பெஞ்சை சேர்த்து போட்டு படுத்து தூங்குவார். காலையில் அந்த பெஞ்சை வந்து கரெக்டாக அந்த இடத்துல போட்டுட்டு போய் குளிச்சுட்டு வந்து மாஷா உட்காந்துருவேன். இதுதான் என்னுடைய லைஃப் அப்போ போயிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த ஒரு புதிய ஒரு அத்தியாபகன் ஜெனிச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு கதை. அந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, தெண்டி ஆயாலும் மேஷ் ஆகிறது அப்படின்ட்டு என்னுடைய ஃப்ரெண்டுகள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வரும். ஸோ ஒரு குருவை வந்து நம்ம ஆசிரியராக, ஆசானாக, நமக்கு வழிகாட்டுபவராக பார்த்த காலகட்டம் வேற. அதுக்கப்புறம் வருகின்ற சில காலங்களில் வேற எந்த வேலைக்கு, ஏன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துருச்சு, IT field அது இது, வேற எந்த வேலையும் கிடைக்காதவங்க தான் ஆசிரியர் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இவர் எழுதியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அப்போ இந்த ஆசிரியர் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தவர் கடைசியில் வேற வழியே இல்லாமல் அவருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. அதை வாங்கிட்டு போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க 4 4th standard படிக்கிற ஒரு குழந்தைக்கு அந்த வகுப்பிற்கு வந்து இவர் வந்து வகுப்பாசிரியராக போகிறார். அப்போ அவருக்கு வந்து இந்த ஆசிரியர் ஆகணுங்கிறது விருப்பம் கிடையாது, அதில் வந்து ஜெயிக்கணுங்கிறது விருப்பம் கிடையாது, ஆசிரியர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள். அப்படி ஒரு விருப்பம் இல்லாமல் போகின்ற அந்த வேலை எப்படி தன்னை ஒரு ஆசிரியராக மாற்றுகிறது அப்படிங்கிறத கடைசியில தான் சொல்லுவார். ஒரு ஆசிரியர் இப்போதான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன அன்னைக்கே வந்து ஃபீஸ் வாங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபீஸை கலெக்ட் பண்ணும்போது ஒரு 5 ரூபா நோட்டு செல்லாத தாள், இதை கொண்டு போய் இவர் கலெக்ட் பண்ணி ஆஃபீஸில் கொடுக்கும்போது இந்த செல்லாத தாளெல்லாம் இனிமேல் வாங்கக்கூடாதுன்னு அவர் ஒரு அட்வைஸ் பண்ணுவார். அது இவர் அந்த ஆசிரியர்னால ஏற்றுக்க முடியல. வந்த அன்னைக்கே இவர் சொல்கிற அட்வைஸ் எல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படின்ட்டு இவருடைய காசு 5 ரூபாய் எடுத்து அந்த காலகட்டத்தில் 5 ரூபாய் எடுத்து கொடுத்துருவாரு. கொடுத்ததுக்கப்புறம் இவர் கையில் சாப்பிட காசு இல்லை. ஏன்னா மாத சம்பளம் இனிமேல் தான் வரணும், இருக்கிற காசை புரட்டி ஊருக்கு வந்தாச்சு, சம்பளம் காசு கிடையாது. ஹோட்டலில் போனதுக்கப்புறம் இந்த கிழிஞ்ச 5 ரூபாய் தெரியாத மாதிரி கொடுப்பாரு. அவர் இல்லை இது செல்லாதுன்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவாரு. அப்போ இவர் வந்து அந்த வகுப்பில் அந்த காசு செல்லாதுன்னு சொல்லும் போதே வந்து வகுப்பில் வந்து மாணவர்களுக்கு நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி யார் இந்த காசு கொடுத்தீங்க, நீங்கள் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நான் யாரையும் கூப்பிடல, நீங்களும் வந்து அந்த காசு யார் கொடுத்தீங்களோ அவங்க திருப்பி வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு அந்த மாணவர்களாக முன்னுக்கு வருவாங்கன்ட்டு நிறைய சொல்லியிருப்பார். ஒருத்தர் முன்னாடி வரல, வந்து அதை வந்து ஆன்சர் சொல்லலை. இவர் ஹோட்டலில் சாப்பாடு வழியில் சரி நான் அக்கௌண்ட் வச்சுக்கிறேன், இனிமேல் எனக்கு சம்பளம் வந்ததுக்கப்புறம் நான் இதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு சின்ன ஒரு சிறுவன் வந்து அங்கே சொல்லுவான், சார் நான் அந்த ஹோட்டலில் உங்களை பார்த்தேன், நான் தான் அந்த காசை கொடுத்தேன், எனக்கு அப்போ சொல்ல முடியல, இப்போ நான் சொல்லிடுறேன், இந்தாங்க உங்களுக்கு புது காசு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆசிரியர் இல்லை இனிமே அந்த ஆசிரியருக்கே ஒரு மனபாவம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு, இனிமேல் இதை திரும்ப செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 ரூபாய் சேர்த்து அவருக்கே கொடுத்துருவாரு. அப்போதான் கடைசியாக அவர் உட்காந்து யோசிப்பார், ஒரு ஆசிரியர் ஒரு அத்தியாபகன் இப்போதான் ஜெயிச்சிருக்கேன், இப்போதான் இவ்வளோ நேரம் நம்ம சொன்ன அந்த அட்வைஸ் வந்து இப்போதான் ஒரு மாணவனை வந்து சரியான வழியில நம்ம வழி நடத்தும் போது தான் ஒரு ஆசிரியராக இருக்கும்போது நம்ம ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த தலைப்புக்கு பொருத்தமான ஒரு சிறந்த ஒரு கதையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எண்டே ஓர்மைக்கு, அந்த எண்டே ஓர்மைக்குங்கிறது இந்த கதை புத்தகத்தில் கதையில் கிடையாது. ஆனால் அவருடைய கதையை நான் வாசிக்கும் போது வாசித்தேன். அந்த சின்ன பையன்தான் மேம் கால் பூர்ணி மேம் சொன்ன மாதிரி அந்த ஒரு பொம்மை தான் வந்து அவங்க அது ஆந்தை பொம்மை, அது நல்லா இருக்கும், அந்த பொம்மை தான் வந்து சொல்லியிருப்பாங்களே தவிர அதுக்கப்புறம் தான் இவருடைய அப்பாவினுடைய வாழ்க்கை அது அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஏன்னா இவருடைய கதைகள் எல்லாமே மோஸ்ட்லி நிறைய கேரக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாசுதேவன் வாசுதேவன் வாசுதேவன், அப்புறம் ஒரு சேகரன் குட்டி, அந்த மாதிரி நிறைய கதை பெயர்கள் வந்து ஒரே கதாபாத்திரங்களுடைய பெயர்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த எண்டே ஒருமைக்கு அப்படிங்கும்போது அந்த சிலோன்ல இருந்து அவங்க அப்பா அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துடுவார். அப்போ அந்த பையன் அங்கே உட்கார்ந்து அந்த ஃபீல் பண்ற உணர்வுகளை வந்து உண்மையாக அனுபவித்தவர்களால் தான் இப்படி ஒரு ஃபீலிங்குள்ள நம்மளை இறக்கி விட முடியும். இல்லைன்னா இந்த ஃபீலிங்குள்ள நம்மளை இறக்கி விட முடியாது. அந்த பையன் சொல்லுவான், அவ இவ்வளோ நெருக்கமா அப்பாட்ட இருக்காளே, ஒருவேளை அவளுடைய அழகுனால அப்படி இருக்காள, நான் வந்து மேலெல்லாம் சேரான ஒரு ட்ரௌசர் போட்டிருக்கேன், அழுக்கா இருக்கேன், அவ பார்க்கறதுக்கு என்னை விட அழகா இருக்கா, இந்த அழுக்கு இல்லாதனால அப்பாட்ட இவ்வளவு நெருக்கமா இருக்கா. ஏன்னா இவர் வந்து தூரத்துல இருந்தே பார்க்கக்கூடியவர் அப்பாவை. அப்பாவை வந்து ரொம்ப நெருக்கணும்னு அவருக்கு அந்த வயசுல ஒரு ஆர்வம், ஆனா அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு தடவை அவர் தூக்கி எடுத்து வச்சு கேட்பாரு, என்ன உனக்கு வேணும் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது அவருக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப அந்த கடைசியில தான் தெரிய வரும், இது வந்து அப்பாவினுடைய குழந்தை தான், பொண்ணு தானே, வீட்டுக்குள்ள சில பிரச்சனையெல்லாம் வந்து அந்த பொண்ணு போயிடும், அந்த பொம்மை மட்டும் அந்த டேபிள்ல இருக்கும், அந்த தம்பிக்காக கொடுத்துட்டு போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி அந்த எந்த ஒருமைக்கு கதை முடிஞ்சிருக்கும். எனக்கு அதுக்கப்புறம் வர இந்த இருட்டிന്റെ ஆத்மாவில் ஒரு கதை வருது, அற்று போகாத ஒரு கண்ணி அப்படிங்கிற அந்த கதை வாசிக்கும் போது இதனுடைய தொடர்ச்சி இதுவா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்குள்ள தோன்றின எண்ணம் தான். என்னன்னா அந்த இருட்டிന്റെ அந்த அற்று போகாத ஒரு கண்ணி அப்படிங்கிற கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு வந்து சேகரேட்டனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறான். லெட்டர் என்ன எழுதுறான்னா, நீங்கள் யாருன்னு சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தது கிடையாது, ஆனால் அப்பா சொல்லி நான் எழுதுறேன், அப்பா உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறாரு அப்படின்ட்டு ஒரு தடவை லெட்டர் எழுதுறா. அவர் சேகரன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து நான் எதிர்பார்த்த எதுவுமே எங்கள் அப்பாட்டிருந்து எனக்கு கிடைக்கல, அப்பாங்கிற பாசம் எனக்கு கிடைக்கல, எனக்காக நான் வந்து வேலை தேடி அலையும் போது எனக்கு எந்த உதவியும் பண்ணலை, இப்போ அவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது நான் போய் ஏன் போய் உதவணும்? ஸோ மரணப்படுக்கையில் இருக்கும்போது அந்த பொண்ணு எழுதுறா, தேவையில்லை, எனக்குன்னு யாருமே கிடையாது. ஏன்னா அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் அப்படிதான் சொல்லி வச்சிருப்பான், எனக்குன்னு சகோதரிகள் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் சொல்லுவாங்க சகோதரிகள் இருக்கிறது ரொம்ப நல்லது, அவங்களுக்குன்னு சில கடமைகளை செய்யும் போது தான் நம்ம யாருன்னு உணர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது எனக்குன்னு யாருமே கிடையாது, எனக்கு அப்பா கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அடுத்த ஒரு கடிதம் வரும். ஒரு வாரம் கழித்து அடுத்த ஒரு கடிதம் வரும். அதில் சொல்லியிருப்பாங்க அப்பா இறந்துட்டாரு. அப்போதான் இவன் வந்து உட்காந்து யோசிப்பான், நம்ம வந்து போயிருக்கலாமோ, அப்பாவை பார்த்துருக்கலாமோ, நமக்குன்னு ஒரு தங்கச்சி இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்காளே, அப்பவே போயிருக்கலாமோ அப்படின்னு. அப்பதான் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் இவனுக்கு உண்மையிலேயே வந்து தங்கச்சியெல்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டை கூட்டிட்டு அவன் கிளம்புற மாதிரி. அப்போ அந்த சிலோன் பொண்ணு தான் இந்த கடிதம் எழுதி அந்த கதையை தான் இங்கே வந்து எனக்கு அந்த ஒரு கண்ணியாக அவர் வந்து காமிச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி சில தொடர்பு வந்து அங்கே தோணுச்சு. உண்மையிலேயே இவருடைய கதைகள் வந்து வாசிச்சோம்னா நம்மை வந்து அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர வைக்கக்கூடிய ஒரு கதையாக தான் இருந்தது பல கதைகள். ONV sir வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அதாவது உண்மையான உள்ளிருந்து வரக்கூடிய, அதாவது வாசித்தாலே தெரிஞ்சிரும் அது வந்து நம்மளை வந்து உள்ளிருந்து வந்ததா இல்லையா அப்படிங்கிறது. அப்படி உண்மையாகவே உள்ளிருந்து வந்துச்சு அப்படின்னா நம்மளை தெரியாமே அதை ரசிக்க வச்சிரும், அந்த கதையை நம்ம ஆழப்படுத்தி அதை ரசிக்க வச்சிரும். அப்படிப்பட்ட நிறைய கதைகள் எம்டியினுடையதாக இருக்கிறது அப்படின்ட்டு ONV Jnanpith award வாங்கினா அவரும் வந்து இவருடைய கதைகளை சிறப்பித்து கூறும்போது இப்படிதான் இருந்துச்சு. எனக்கும் சில கதைகள் இதில் வாசித்தா அந்த 8 கதைகளுமே அப்படிதான் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு வாய்ப்பு மூலம் இன்னும் நிறைய அவருடைய கதைகளை மொழிபெயர்ப்பு செய்யலாமோ, இன்னும் கதைகளை தெரிஞ்சுக்கலாமோ. ஏன்னா இந்த கேரக்டர் எதுவுமே வந்து அவர் வெளியில கற்பனை செய்து எழுதுன மாதிரி தெரியல, அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சிகளை வேறொரு கண்ணோட்டத்தில், இப்போ மகாபாரதம் கதையை சொன்ன மாதிரி வேறொரு கண்ணோட்டத்தில், நாம் சிந்திக்காத ஒரு கண்ணோட்டத்தில் முடிவுகள் வேற ஒன்று மாதிரி இருக்கு. இப்போ முடிவுகள் வேற ஒன்று மாதிரி இருக்குங்கும் போது ஒரு இன்னொரு கதை மூப்பு குறைஞ்ச பந்தம் அப்படின்ட்டு ஒரு கதை இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, அந்த பக்கம் போயிட்டு கடிதத்தை பார்த்துட்டு எனக்கு யாரும் இல்லை அப்படி இப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே நம்ம இப்படிதான் போவோம் அந்த கதை, ஓகே இவருக்கு யாரும் இல்லை அந்த மாதிரி கடிதம் வேற மாதிரி கதை போகும் அப்படிங்கும் போது கரெக்டாக ஒரு பக்கம் ட்விஸ்ட் என்னன்னா இவருடைய ஃப்ளாஷ்பேக்கு, சித்தி எப்படி இருந்தாங்க, அந்த சித்தியினுடைய பொண்ணு எப்படி, அவங்க என்னாச்சு, ஏன் அந்த பந்த சித்திக்கு இப்போ யாரும் இல்லைங்கிற இந்த கடிதம் வருவதற்கு இந்த பந்தத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓணத்துக்கு இந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. அப்போ இந்த சித்தியினுடைய வீட்டுக்காரர் கணவராக இருப்பவர் வந்து நன்றாக முக்காத அந்த மூக்கு குறைந்த வாழைக்காயை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். அது ஒன்று தான் காரணம். சில சில அதனால அந்த உறவு வந்து விரிசல் அடைஞ்சிருச்சு. அதாவது அவங்களுக்கு அது தரக்குறைவாக போயிடுச்சு. மூக்கு குறைந்து இந்த காயை கொடுப்பது எங்க குடும்பத்திற்கு அது வந்து இழுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு சில உறவுகளுக்கிடையே விரிசல் வருவதற்கு சில காரணங்கள், சின்ன சின்ன காரணங்கள் போதும் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு தட்டி போகின்ற சில விஷயங்களை கூட இவர் வந்து ஒரு கதையாக பாவித்து அதை எப்படி நம்ம ஒரு ஆங்கிள் யோசிச்சுட்டே போகும்போது முடிவை வந்து மிக அழகாக கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது அவருடைய கதைகள். இன்னும் அவருடைய அந்த படைப்புகள் இன்னும் உலகிற்கு மாணவர்கள் சமுதாயமும் சரி, ஆசிரியர்களும் சரி, நம்மளுடைய கடமையாக எடுத்து மேலும் நிறைய செய்யணும் அப்படின்ட்டு நான் விரும்புகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.